Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon டிடிஹெச்சில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ மூணாயிரரூபா கொடுத்து ஒரு ஹெச்டி பாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா கேஷ்பேக்காக ரிட்டன் அவங்க வந்து தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சோசியல் மீடியாக்களில் சொல்லப்பட்டுட்டு வந்துருச்சுங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆஃபரில் வாங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம Tamil DTH official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க என்ன தான் ஆஃபர் விட்டாலும் ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபர்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் தேர்ந்தெடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் வந்து அவங்க அட்டகாசமான பயங்கரமான ஒரு ஆஃபரை அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து லாஸே ஆனாலும் பரவாயில்ல, ஸோ எனக்கு வந்து என்னுடைய கஸ்டமர் பேஸ் பண்ணி நான் வந்து கஸ்டமர்ஸை ஜாஸ்தி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து அவங்க வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மூணாயிரரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ஹெச்டி பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் நாலே நாலு மாதம் தாங்க வரும். ஸோ அதிகமாகலாம் உங்களுக்கு வராது. ஆனால் இதில் வந்து முக்கியமான ஒரு முக்கியமான ஆஃபரை வந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த முக்கியமான ஆஃபர் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்சோன்னு சொல்லி ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதாவது வந்து Videocon official வாட்சோ அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து ஓடிடி அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தராங்க. நீங்கள் வந்து பத்து ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஏழ்நூறுவாய்க்கு மேலே வந்துடும். ஸோ ஏழ்நூறுவாய்ங்களா, அதை விட ஜாஸ்தியாகவே வரும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டாக சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா Zee five, Disney plus Hotstar, Sony, Sun N X T, Raj O T T, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தமிழ் ஓடிடி அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அஞ்சு ஓடிடியும் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஓடிடி தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க தராங்க. நீங்கள் வந்து Videocon யூஸராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் வாங்கினா மட்டும்தான் இந்த ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து Videocon யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட்டு தான். ஸோ எதுக்கு நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து சுதந்திரமாக நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வெறும் உங்களோட மொபைல் ஃபோனை எங்கே எடுத்துகிட்டு போய் வேணாலும் நீங்கள் வந்து டிவி சேனல்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துங்க. இந்த ஆஃபரில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து ஃப்ரீயாக தரப்போகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக கேஷ்பேக் அவங்க வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாயிரரூவா கொடுத்து இந்த நியூ பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய வேலெட்டில் ஆட் பண்ணி விட்ருவாங்க கேஷ்பேக் ஆஃபராக. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாட்சோன்னு சொல்லிட்டு ஒரு வாட்சோன்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து Videocon யூஸராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் பார்த்திங்க அப்படின்னா கேஷ்பேக் ஆஃபர்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு சதவீதம் கேஷ்பேக்.
ஒவ்வொரு எவ்ரி ரீசார்ஜுக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நூறுரூபா கொடுத்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் வந்து இப்போ வந்து ஒரு மூணாயிரரூபா கொடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு மாதம் தருவாங்க. அந்த நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் நூறு சதவீதம் கேஷ்பேக் கன்ஃபார்முங்க. ஸோ இதை பற்றி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நான் வந்து நம்பவே இல்லை. டைரெக்டாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்கிட்ட நான் வந்து பேசிட்டேன். டைரெக்டாக வந்து கம்பெனிக்கிட்டே நான் வந்து பேசிட்டேன். ஓகேங்களா? கஸ்டமர் கேர் சர்வீஸ் மூலமாகவும் நான் பேசிட்டேன். இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து லேட்டாக தாங்க வீடியோ போடுறேன். ஸோ வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் கேஷ்பேக் ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உடனுக்குடனே நீங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு இரநூறுபா கேஷ்பேக்காக மறுபடியும் வந்து ஆட் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ரீசார்ஜாக அது வந்து கன்வெர்ட் ஆயிரும். இதோட வேலிடிட்டி தாங்க ரொம்ப முக்கியமான வேலிடிட்டி, லைஃப் டைம் வேலிடிட்டிங்க. ஸோ இது யாருங்க தருவா? இந்த மாதிரிலாம் யாருமே தர மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து பாக்ஸ் வேணும் அப்படின்னா, இந்த ஆஃபரில் உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் சர்வீஸ் வாரண்ட்டி அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாக்ஸ் வாங்கின நீங்கள் வந்து பாக்ஸ் வாங்கினதுலேருந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பாக்ஸில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா உடனுக்குடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக பாக்ஸை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த கேஷ் அதை எனக்கு வந்து இந்த மூணாயிரரூவா கொடுத்து அஞ்சாயிரரூவா கேஷ் பேக்குன்னு சொன்னாங்க இல்லைங்க, அப்படி இல்லைங்க. மூணாயிரரூபா கொடுத்து இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா லைஃப் டைம் கேஷ்பேக் ஆஃபராக அவங்க வந்து கொடுத்துருக்கலாம் பேனரில். ஸோ அவங்க வந்து கீழே வந்து சொல்லி சொல்லாமல் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய கால் கேஷ்னா நம்ம வந்து பார்த்துடலாம். கால் கேஷ்ன்னு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இரநூறுவா நீங்கள் ஒரு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு இரநூறுவா கேஷ்பேக்காக அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். அதே சிக்ஸ் மந்த்து பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் அப்படியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் லாக் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Tamil D T H official WhatsApp குரூப்பில் இணையணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வச்சுருக்கேன், டேரெக்டாக போய் இணைச்சிக்காங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணாத தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடனே நம்ம Tamil D T H official channel வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.